அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது அரங்குளநாதர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் அரங்குளநாதர் ஹரிதீர்த்தேஸ்வரர், தாயார் பிரகதாம்பாள், தலவிருட்சம் பொற்பனை, ஊர் திருவரங்குளம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. சிவபெருமான் இங்கே சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை இங்கே பிரார்த்திக்கலாம். தல பெருமை சொல்கிறேன். இந்த கோயில் மூலவர் அரங்குளநாதர். இவ்வூரை சேர்ந்த பெண்மணியான பெரிய நாயகி இறைவன் மீது அதீத அன்பு கொண்டிருந்தார். ஒருமுறை தன் பெற்றோருடன் கோயிலுக்கு வந்தார். சற்று நேரத்தில் மறைந்து விட்டார். பின்பு அசிரிரி தோன்றி அப்பெண்மணி சிவனுடன் ஐக்கியமாகிவிட்டதாக தகவல் தெரிவித்தது. நகரத்தார் சமுதாயத்தினர் அவரை அம்மனாக கருதி பிரகதாம்பாள் என பெயர் சூட்டி தனி சந்நிதி எழுப்பினர். இது காலத்தால் பிற்பட்ட சந்நிதி என்பதை பார்த்தாலே தெரியும். இக்கோவில் நடராஜர் சிலை சிறப்பு வாய்ந்த ஒன்று. இதன் படிமம் டில்லியில் உள்ள தேசிய மியூசியத்தில் உள்ளது. சுவாமி அரங்குளநாதர் சுயம்புவாக அருள் தருகின்றார். பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட ராஜகோபுர தரிசனம் கோடி புண்ணியம் தரும். இக்கோவிலில் உள்ள திருச்சிற்றம்பலம் உரையாரை தரிசித்தால் காசி விஸ்வநாதரை தரிசித்த பலன் கிடைக்கும். 12 ராசிகளும் அதற்குரிய அதிதேவதைகளுடன் மூலிகை ஓவியமாக வசந்த மண்டபத்தின் உச்சியில் வரையப்பட்டுள்ளது. தல வரலாறு சொல்கிறேன். திருவரங்குளம் ஒரு காலத்தில் காடாக இருந்தது. அக்காட்டில் வேடன் ஒருவன் தன் மனைவியுடன் வசித்து வந்தான். ஒருமுறை உணவு தேட சென்ற அந்த வேடுவச்சியை காணவில்லை. நீண்ட தூரம் சென்றதும் உணவு கிடைக்காத அவள் திரும்பி வரும் வழியை அறிய முடியாமல் தவித்தாள். அவளை ஒரு முனிவர் கண்டார். பத்திரமாக அவளை வேடனிடம் ஒப்படைத்தார். அவர்களது வறுமை நிலையை கண்ட அவர் ஒரு பனை மரத்தை அவர்கள் அறியாமலேயே படைத்துவிட்டு சென்று விட்டார். அந்த மரத்திலிருந்து தினமும் ஒரு பொற்பனை பழம் கீழே விழுந்தது. அதை எடுத்த வேடன் ஊருக்குள் வந்து ஒரு வணிகரிடம் கொடுத்தான். அதன் உண்மை மதிப்பை அறியாத அவனிடம் வணிகர் ஏதோ சிறிதளவு பொருளை மட்டும் கொடுப்பார். அதை கொண்டு உணவு சமைத்து அவன் காலத்தை ஓட்டி வந்தான். இப்படியே 4420 பழங்களை விற்றுவிட்டான். வணிகரோ பெரும் பணக்காரராகிவிட்டார். வணிகரின் வளர்ச்சி கண்ட வேடனுக்கு சந்தேகம் ஏற்பட்டு சிலரிடம் விசாரிக்க பல்லாயிரக்கணக்கான பணம் மதிப்புள்ள பொற்பனம் பழங்களை வெறும் உணவிற்கு விற்றது கண்டு வருந்தினான். வணிகரிடம் தனக்குரிய பங்கை கேட்டான். அவர் மறுத்துவிட்டார். அவனுக்கு வணிகர் எதுவும் கொடுக்கவில்லை. வேடன் மன்னரிடம் புகார் செய்தான். பொற்பனை பற்றி கேள்விப்பட்ட மன்னன் தன் ஏவல்களை அனுப்பி அம்மரத்தை பார்த்து வா என ஆணையிட்டார். அங்கோ மரமே இல்லை. அதற்கு பதிலாக ஒரு லிங்கம் காணப்பட்டது. இவ்விடத்தில் ஒரு கோயில் கட்ட தீர்மானித்தார் மன்னர். இதை கேள்விப்பட்ட வணிகரும் இறைவனால் இப்பொருள் வேடனுக்கு அருளப்பட்டது என்பதை அறிந்து அவனிடம் இருந்து பெற்ற பொற்பனம் பழங்களை 1420 விற்று ஒரு கோயில் எழுப்பினார். மீதியுள்ள 3000 பழங்களை கோயில் அறை ஒன்றில் பூட்டி வைத்தார். அப்பழங்கள் இவ்வூரிலேயே புதைந்து கிடக்கும் என இன்றும் இவ்வூர் மக்கள் இப்பொழுதும் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட இக்கோயிலின் கோபுரத்தை தரிசித்தால் கோடி புண்ணியம் கிட்டும். நம்ம பொற்புனை முனீஸ்வரன்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். அந்த கோயிலுக்கும் பல சிறப்புண்டு. இந்த கோயிலில் இருக்க நடராஜரை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருப்பார். நம்மளால் அவர் மேலே இருந்து கண்ணை திருப்பவே முடியாது, அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. சிறப்பு வாய்ந்த நடராஜர் சிலை. இதன் படிமம் டெல்லியில் உள்ள தேசிய மியூசியத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சுவாமி அரங்குளநாதர் சுயம்புவாக அருள் தருகிறார். இக்கோயிலில் 12 ராசிக்குரிய அதிதேவதைகளுடன் மூலிகை ஓவியமாக வசந்த மண்டபத்தின் உச்சியில் வரையப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா மறக்காமல் அதை பார்த்துட்டு வாங்க. இங்குள்ள திருச்சிற்றம்பலம் உரையாரை தரிசித்தால் காசி விஸ்வநாதரை தரிசித்த பலனும் கிடைக்கும் நமக்கு. கோயில் ரொம்ப பெருசு. சுயம்பு மூர்த்தியான லிங்க வடிவ சிவபெருமான் ரொம்ப சின்னதாக இருப்பார். வைகாசி விசாகம் ஆடிப்பூர விழாக்கள் 10 நாள் கொண்டாடப்படும். ஆடிப்பூரத்தின் 9ஆம் நாள் நடக்கும் தேரோட்டம் இந்த கோயிலில் மிகவும் விசேஷம். பிரகாரத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தியின் கையில் வீணை இருக்குது. இந்த கோயிலில் உள்ள பிரகாரம் நூற்றுக்கால் மண்டபம். ஒரு குதிரை வீரனின் சிற்பம் கல்பலகை ஒன்றில் வடிக்கப்பட்டுள்ளது. இது இப்பகுதியில் வாழ்ந்த வீரனாக இருக்கலாம்.
தியானம்
செய்ய விரும்புவோர் இங்குள்ள அமைதியான சூழலை மிகவும் விரும்புவர். குழந்தைங்களோட இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த குரங்கோட சேட்டையை நல்லா பார்க்கலாம்.
குரங்குகள் அதிகமாக உள்ளது இக்கோவிலில்.
குழந்தைங்க ரொம்ப ரசிக்கிறாங்க இந்த குரங்குங்க பண்ணுற சேட்டையை. திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இங்குள்ள இறைவனை வேண்டிக் கொள்கிறார்கள் பக்தர்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணுங்க. ரொம்ப அழகான கோயில், ரொம்ப பெரிய கோயில். கோயில் ரொம்ப அமைதியாக இருக்குது. கோயிலை ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே உள்ள நடராஜர் சிலையை நம்ம பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ நம்மால் என்ன முடியுமோ அதை நாள்தோறும் செய்து வருவோம். நம் அன்றாட வாழ்க்கையில் உள்ள சின்ன சின்ன முடிவுகளை மட்டும் நாம் எடுப்போம். நம் வாழ்க்கைக்கு தேவையான பெரிய முடிவுகளை வாழ்க்கையே எடுத்துக்கும். அதான் இயற்கை. நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதே நடக்கும். பெரியோர்களை மதிப்போம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.